Hi students, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நேற்று நம்ம ஜிஎஸ் பேசிக் ஸ்டார்ட் பண்ண ஜிஎஸ் ஜிகேவோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது இப்போ முடிஞ்ச சிஜிஎல் அண்ட் சிஹெச்எஸ்எல்லோட கொஸ்டின் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல மியூசிக் டான்ஸ் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு நம்ம செப்பரேட்டாக பார்த்துட்டு இருக்கோம். சீரியஸ் ஒன் பார்ட் டூ. இந்த சீரியஸ் ஒன்ல இந்த மூணுமே கலந்து வரும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிட்டு இந்த பிடிஎஃபை நீங்கள் எடுத்து படிச்சுக்கோங்க. Okay, first question, Panthi dance is linked to followers of Chhattisgarh. நம்மளுக்கு பந்தி டான்ஸ் வந்து சத்தீஸ்கர்ல நடக்கும்னு தெரியும். பட் எதுக்காக அதை கொண்டாடுறாங்க, யாரோட ஃபாலோவர்ஸ்ன்னு பார்த்தோம்னா குரு காசிதாஸ். இவர் யாருன்னா நம்மளுடைய சனாதன திட்டத்தை வந்து ஃபவுண்டர் பண்ணவர் இவர் தான். கொஞ்ச நாள் முன்னாடி தமிழ்நாட்டில் கூட பெரிய இஷ்யூ வந்துச்சு இந்த சனாதனத்தை பத்தி. அதை ஃபவுண்டர் பண்ணதே இவர் தான். இவர் தான் ஃபவுண்டர் சனாதனமி கம்யூனிட்டி, சத்தீஸ்கர்ல இருக்காங்க. ட்ரைபியூட், அவருக்காக ஒரு நன்றி செலுத்துறதுக்காக, அவருக்கு ஒரு ஆனர் பண்றதுக்காக இந்த பந்தி டான்ஸை கண்டக்ட் பண்றாங்க. அதர் ஆப்ஷன்ஸ் பார்த்தோம்னா கபீர் அண்ட் நாயக் பார்த்தோம்னா பக்தியோட லீடர் வந்து கபீர், அதே சீக்கோட லீடர் வந்து நாயக். நம்ம படிச்சிருப்போம் சீக்கிசம், அதுக்கப்புறம் பக்தி மூமெண்ட், சுஃபி மூமெண்ட்ஸ்லாம் படிக்கும்போது. ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ். செகண்ட் கொஸ்டின் பார்த்தோம்னா இந்த டூசோ ஃபெஸ்டிவல். டூசோ ஃபெஸ்டிவல் எந்த ட்ரைபல்ல கொண்டாடுவாங்க ஜார்க்கண்ட்லன்னு கேட்டுட்டு எந்த ஏரியாக்குள்ள, புண்டு, தமிழ்ல புண்டுன்னு வரும், இதுல வந்து பண்டுன்னு நம்ம சொல்லலாம். தாம்பர், ரகீத் இந்த ஊர்லலாம் இது கொண்டாடுவாங்க. இது இந்த ஊ இந்த துஷு ஃபெஸ்டிவல் எதுக்குன்னா harvest festival celebrate during winter. Winter சீசன்ல வந்து அவங்க அதை கொண்டாடுறாங்க. ஒரு பயிரை, அதுக்கப்புறம் அவங்களுடைய அறுவடை சீசனை அதை கொண்டாடுறாங்க. எந்தெந்த ஊர்னா பண்டு, தாமர் அண்ட் ரைதி, இந்தந்த ஊர்லலாம். அதர் ஆப்ஷன் பார்த்தோம்னா தும்கா, சாய்பசா இவங்கெல்லாம் வந்து tribal districts, they are not mention in core triangle. அதுக்கும் தூஷோக்கும் அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இதுதான் வந்து தூஷோ ஃபெஸ்டிவல். ஓகே, அடுத்து தேர்டு பார்த்தோம்னா கராச்சி பூஜா திருப்பூரால நடக்குது. இது எத்தனை சாமிகளை வச்சு கும்பிடுவாங்கன்னு கேட்டிருப்பாங்க, எத்தனை தெய்வங்கள்னு. இதுக்கு ஆன்சர் பதினாலு. உங்களுக்கு இதுக்கு ஷார்ட் ட்ரிக் வேணா திருப்புரான்றது செவன் லெட்டர்ஸ், ஓகேவா, இன்ட்டு டூ பண்ணிக்கோங்க, ஃபோர்டீன். ஷார்ட் ட்ரிக்ஸ் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா நம்ம எல்லாத்தையும் ஞாபகம் வைக்க முடியாது. திருப்புரா ஏழு வார்த்தை, அப்போ ஆன்சர் செவன்ட்டில் தான் வரணும், multiple of seven, so fourteen அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பதினாலு தெய்வங்கள் யாருன்னா இதுதான். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு. இது வந்து எக்ஸ்ட்ரா அவங்க வச்சிருக்காங்க. அந்த பதினாலு தெய்வங்கள் தான் அவங்க கும்பிடுறாங்க திருப்பூரி பீப்புள்.
ஃபோர்த்து கொஷின் பார்த்தோம்னா which Padma awards feels correctly pair. இதில் கொடுத்துருக்க எந்த பேர் கரெக்டுன்னு நம்ம பார்த்தோம்னா கோகுல் சந்திரதாஸ் மட்டும்தான் கரெக்டான ஆப்ஷன். இவங்க எல்லாமே பத்மா அவார்ட் கிடையாது, வேற அவார்ட் வாங்கினவங்க. இந்த தினேஷ் ஷைனி வந்து என்விரான்மெண்ட் ஃபீல்டில் சஸ்டைனபிள் எபிலிட்டிக்காக போராடினவர். இப்போ பார்த்தோம்னா இவர் வந்து ரெனவுண்ட் எக்ஸ்போனன்ட் ஆஃப் தாக். தாக்குன்றது என்னன்னா இங்கே இருக்கு பாருங்களேன், இந்த ட்ரம் தான் தாக். இவர் வந்து பெங்காலி. இவர் என்ன ஸ்பெஷலாக பண்ணார்னா விமன் எம்பவர்மெண்ட்டை எம்பவர்மெண்ட்டை மியூசிக் மூலமாக கொண்டு போனார், த்ரூ மியூசிக். அது அவருடைய ஸ்பெஷாலிட்டியாக இருந்துச்சு அந்த காலத்தில். அதுக்கப்புறம் how many pairs of decorative wheels are found on Konark Sun Temple chariot? அந்த கோனரக் டெம்பிள் எங்கே இருக்குன்னா, இந்த ஃபாண்ட் ஏதோ ப்ராப்ளமாக இருக்குது. கோனரக் எங்கே இருக்குன்னா ஒடிசா நமக்கு தெரியும். இது யார் பில்ட் பண்ணா? நரசிம்மா ஒன்று. இவர் எந்த டைனாசிட்டி? East Ganga dynasty. ஏன்னா நம்ம அந்த கொஷின் பார்த்தோம்னா அது ரிலேட்டட் எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இதில் எத்தனை ஜோடி இருக்குன்னா டுவெல் பேர்ஸ். இந்த டுவெல் பேர்ஸ் என்ன மீன் பண்ணுதுன்னா twenty four wheels twenty four ஹவர்ஸை mention பண்ணுது. இந்த டுவெல் மந்த்ஸாக இதை மென்ஷன் பண்ணுது பேர்ஸு. ஓகே, இப்போ அந்த டயக்ராம் பார்ப்போம். இந்த இமேஜில் பார்க்குறீங்களா, இதோடைய ஹைட் வந்து நைன் ஃபீட் நைன் இன்ச்சு. இதில் eight thick eight thin blade இருக்கும், அதாவது ஸ்போக்ஸ். இது வந்து த்ரீ ஹவர்ஸை மென்ஷன் பண்ணுது, ஆர் ஒன் எயிட்டி மினிட்ஸ் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போது டுவெண்ட்டி ஃபோர் வீல்ஸ் டுவெல் பேர்ஸ்னு நம்ம அந்த கோனரக் அந்த சேரட்டையில் நம்ம பார்க்கோம். அதுக்கப்புறம் கோலி டான்ஸ் பெர்ஃபார்ம்டு பை எந்த கம்யூனிட்டின்னு பார்த்தோம்னா ஃபிஷர் ஃப்ளோக், மீனவர் மீனவர் சமுதாயத்தில் இது பண்ணுறாங்க. அப்போது ஃபிஷர் ஃப்ளாக்குன்னு இருக்குன்னா அப்போ கண்டிப்பாக அவங்க ஓஷன் ஆர் சி பேஸில் தான் ஸ்டேட்டில் தான் இருப்பாங்க. நம்மளுடைய மகாராஷ்டிரால தான் இங்கே அவங்க கொண்டாடுறாங்க. இந்த ஃபிஷர் ஃப்ளாக் எங்கே இருக்காங்க? ப்ரைமர்லி அவங்க மகாராஷ்டிரால தான் இவங்க பேசிக்காக அவங்களுடைய ப்ரைமரியான டான்ஸ் அண்ட் கல்ச்சர்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க இந்த கோலி டான்ஸ். இதெல்லாம் டேரெக்டாகவே கேட்பாங்க, பட் நம்ம ரொம்ப இன்டெப்தெல்லாம் படிக்க முடியாது. நம்ம ப்ரீவியஸ் கொஷினை நம்ம இந்த ஷார்ட் டியூரேஷனில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணாலே போதும், மேக்ஸிமம் ரிப்பீட்டேஷன் ஆக வாய்ப்பு இருக்குது.
மரகி சங்கீதா இது வந்து எந்த ஏஷியன்ட்டோட மியூசிக்லேருந்து வந்ததுன்னு பார்த்தோம்னா வேதிக் ட்ரெடிஷன்ஸ். ஓகே, அந்த மரகி சங்கீதான்றது பழங்காலத்து ஒரு மியூசிக் ஸ்ட்ரக்சர். அங்கே அது எதுலேருந்து கொண்டு வந்தாங்கன்னா வேதிக், நம்ம ரிக்வேதா அதுக்கப்புறம் அர்ஜுவேதான்னு சொல்லிட்டு நாலு வேதா பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி கந்தர்வ வேதாலேருந்து இது கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கோங்க. எந்த வேதான்னு கேட்டால் கந்தர்வ வேதா. தேசினா ரிலீஜியன் ஃபோக் மியூசிக். அதுக்கப்புறம் மரகினா என்னன்னா புனித, ஸ்கேடுனா புனித, அது ரிலேட்டடாக இருக்கிற மியூசிக். அதுக்கப்புறம் Sikkim is believed to have been the first created the deity Telara Landonga. Tetlara Langoda. இது வந்து எந்த சாமியை கும்பிடுறாங்கன்னு கேட்குறாங்க. அந்த சாமிக்கு வந்து எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுறாங்க? சிமிக்கில்லா கும் விநாயோ. பேர் நமக்கு வாயில வராதுதான், பட் நீங்க யோசிச்சாலே போதும். சிக்கிம்ல சிம்கிலா அவங்களுடைய அது ரிலேட்டடாக வருதுன்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுக்கலாம். இது எதுக்கு கொண்டாடுறாங்கன்னு பார்த்தோம்னா bamboo mouth harp used Kirat community. எந்த கம்யூனிட்டின்னு கேட்டாங்கன்னா கிரத் கம்யூனிட்டி. பேம்போ ஹார்ப், ஹார்ப்னா வந்து அந்த யாழ் மாதிரி ஒன்று சொல்லுவாங்க, அது யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த தாள், நம்ம நம்ம ஊரில் வந்து இதை சிங்சங் சொல்வோம்ல, அது மாதிரி அங்கே யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஃபெஸ்டிவல் அப்போ இப்படி தான் ட்ரெஸ் வியர் பண்ணிப்பாங்க. அதர் ஆப்ஷன் பார்த்தோம்னா Hamadol and Nagara instrument use in Himalaya shamanism. They are not specifically origin of myth of Tetlala Langdonga. Okay, ninth question பார்க்குறோம். Which of following best reflects Kerala musical instrument heritage பார்த்தோன்னா கேரளாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரம்ஸு ட்ரம்ஸு மேலத்தலை ரொம்ப பார்ப்போம். அப்போது ராவண ஹட்டா அதெல்லாம் வரவே வராது. விண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் அவ்வளோவா அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. ட்ரம்ஸில் ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது. அப்போது drums and drums like Thimla and Madalam. Answer பார்க்கலாம். Instrument like Thimla, Madalam and Idakka indigenous Kerala, Kerala ஓரியன்டாக இருக்கிறது. அண்ட் இது எங்கேருந்து ரூட்னா தமிழில் இருக்கிற சிலப்பதிகாரத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ராவணா ஹட்டான்றது எதுனா ராஜஸ்தானும். அதுக்கப்புறம் கேரளா யூசர்ஸ் பெர்க்யூஷன், நம்ம பார்த்த மாதிரி அவங்க விண்ட்லாம் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க. பெர்க்யூஷன்ஸ்லாம் வந்து ட்ரம் பேஸில் தாளம், தாள் இந்த மாதிரி. ஓகே, ஃபைனல் கொஸ்டின் நம்ம பார்க்குறோம். Which of the following cultural essence of the Barans Dol Mela in Rajasthan? ராஜஸ்தான்ல இந்த பெரல்மோர் தேரா வந்து எதுக்கு ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருக்குன்னு பார்த்தோம்னா Lord Sriji and Raghunathji procession Jaluhuka Jairas attract trades. அந்த ட்ரேடுக்காக இந்த ரெண்டு சாமிகள் அவங்களுடைய தெய்வங்களுக்காக இதை பிரமிக்கத்தக்கதாக பண்றாங்க. அதுதான் இங்கே எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். Dol Mela the Baran Rajasthan famous for religious position of deities. எந்த lord? Lord Shivji and Raghunathji. Other option வந்து ராஜஸ்தானில் ரிலேட்டடாக இல்லை. டி ஆப்ஷன் பார்த்தோன்னா அது public temple festival. D option என்ன? Let marks கேவ்ஸ்ன்றது. ஓகே, இந்த ஒரு பத்து கொஷின் வந்து நான் உங்களுக்கு ஏன் வேகமாக சொல்லிட்டு போகிறேன்னா, இந்த பத்து கொஷின் நம்ம பத்து நிமிஷம் போதும். ரொம்ப அதிகமாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு டைம் ரொம்ப கன்சியூம் ஆகிட்டே இருக்கும். நம்ம இன்னும் அடுத்து படிக்க வேண்டியது நிறையா இருக்குது. ஸோ அந்த டென் மினிட்ஸ் நீங்கள் வேல்யூபிளாக யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோட பிடிஎஃப் வேணால் அதை ஸ்கேன் பண்ணி நம்ம டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த நாள் நம்ம தேர்ட் பார்ட் த்ரீ பார்ப்போம். அதோட நம்ம அந்த ஃபெஸ்டிவல், மியூசிக், டான்ஸ் எல்லா கொஷின் நான் கொண்டு வந்துடுறேன். நம்ம முடிச்சிருவோம். Thank you students.